Pongal பண்டிகையை ஒட்டி மதுரையில் மூன்று நாட்கள் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியில் இரண்டாவது நாளான இன்று பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. பாலமேடு ஜல்லிக்கட்டினுடைய களம் என்பது நிரந்தரமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாடிவாசல் தான். மஞ்சள் மலை கோயிலினுடைய இந்த வாடிவாசல் நிரந்தரமாக ஆற்றுப்படுகையில் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். மஞ்சள் ஆற்றில் இந்த ஆற்றுப்படுகையில் அமைக்கப்பட்டிருப்பதனால நீண்ட நெடிய இந்த களத்தில் வந்து வீரர்கள் வந்து எளிதாக களமிறங்கி காளைகளை அடக்குவதற்கும், காளைகளும் வந்து வெகு தூரம் சென்று அதனுடைய உரிமையாளர்கள் கள களமாடிய காளைகளை பிடிப்பதற்கும் ஏதுவான வசதிகள் இருக்கும். இந்த போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில லட்சக்கணக்கின் மதிப்புடைய பரிசு பொருட்கள் கொண்டு வந்து மாடங்களில் நிரத்தி வைக்க நிரப்பி வைக்கப்பட்டிருக்கிறது பார்க்கலாம். முதல் பரிசு பெறக்கூடிய வீரருக்கு கார் பரிசு வழங்கப்படுகிறது. தமிழக துணை முதலமைச்சர் தலைமை சார்பிலான இந்த கார் பரிசு வழங்கப்படுகிறது. அதே போன்று சிறந்த காளைக்கு டிராக்டர் பரிசு தமிழக முதலமைச்சர் சார்பில் வழங்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடக்கூடிய காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சைக்கிள் பரிசு வந்து வழங்கப்படுகிறது. ஏராளமான சைக்கிள், அதே போன்று பீரோ, கட்டில், மெத்தை உள்ளிட்ட ஏராளமான பரிசு பொருட்கள் நிறைத்து வைக்கப்பட்டிருப்பதை வந்து காணலாம். அது போன்று விவசாய பொருட்கள், விவசாயிகளுக்கு பயன்படும் பொருட்களும் பரிசாக வந்து வழங்கப்படுகிறது. இரண்டாவது பரிசாக இருசக்கர வாகனம் வந்து வீரருக்கு வந்து இருசக்கர வாகனமும், அதே போன்று இரண்டாவது பரிசாக பரிசு பெறக்கூடிய சிறந்த காளைக்கு நாட்டு பசு வந்து பரிசாக வழங்கப்படும் என்றும் இந்த போட்டியை நடத்தக்கூடிய மகாலிங்க சுவாமி மடத்து கமிட்டி கமிட்டியினர் வந்து வந்து அறிவித்திருக்கிறார்கள். இந்த போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. முதலில் வந்து இந்த ஊர் கோயில் காளைகள் மொத்தமாக ஒரு ஏழு காளைகள், அந்த காளைகளுக்கு இந்த வாடிவாசல் முன்பாக வைத்து மரியாதை செய்யப்படும். அதற்கு பிறகு வந்து போட்டிகள் வந்து உறுதிமொழி ஏற்ற பின்னர் இந்த போட்டிகள் தொடங்கும். மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தலைமையில் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி இன்னும் சிறிது நேரத்தை தொடங்க இருக்கிறது. முக்கிய விருந்தினர்கள்லாம் வர தொடங்கி இருக்கிறார்கள். தற்பொழுது இந்த ஜல்லிக்கட்டு நடைபெறக்கூடிய இடத்துல காவல்துறையினர் முழுமையான காவல் கண்காணிப்பு மற்றும் சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மோப்பநாய் உள்ளிட்ட இந்த இந்த பிரிவினர் கொண்டு வந்து இந்த பகுதியில் வாடிவாசல் இருக்கக்கூடிய அந்த பகுதி முழுவதும் சோதனையில் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த ஜல்லிக்கட்டு பாலமேடு ஜல்லிக்கட்டில் வந்து சிறப்பு என்னவென்றால், இங்கே வந்து நிறைய பார்வையாளர்கள் பார்க்கக்கூடிய வகையில் மாடங்கள் வந்து நீண்ட வரிசையில் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். தற்பொழுதே வந்து பார்வையாளர்கள் வந்து குவிந்திருப்பதை பார்க்கலாம். பார்வையாளர் மாடங்களில் தொடர்ந்து பா நூற்றுக்கணக்கான பார்வையாளர்கள் வந்து நேற்று நள்ளிரவு முதலே வந்து அமர தொடங்கி விட்டார்கள். இன்னும் வந்து இந்த பார்வையாளர் மாடம் முழுவதும் வந்து நிறைந்து காணப்படும். இந்த ஆறு, அந்த ஆற்றினுடைய படுகையில் தான் இந்த வாடிவாசல் மற்றும் இந்த களம் அமைக்கப்பட்டிருக்கு என்பதனால நீண்ட தூரத்திற்கு சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்திற்கு காளைகள் ஓடிச் சென்று அந்த காளைகளை சேகரித்துக் கொள்வதற்கு அங்கே இடம் இருக்கும். அங்கும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கு செல்லக்கூடிய காளைகளை பிடிப்பதன் பிடிப்பதை பிடிப்ப முயற்சி செய்வதன் காரணமாக அங்கே வந்து சில நபர்களுக்கு வந்து காயம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றதுனால அங்கு காவல்துறையினர் இன்னும் கூடுதலாக இங்கே பாதுகாப்பு பணி இருந்து செய்திருக்கிறார்கள். அதே போன்று வீரர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்வதற்கு, காயமடைந்தால் சிகிச்சை அளிப்பதற்கான இங்கே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாலமேடு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கூடுதலான இந்த படுக்கை வசதிகள் எல்லாம் செய்யப்பட்டு அங்கே வந்து மருத்துவ குழுவினரும் தயார் நிலையில் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். வாடிவாசலினுடைய பின்புறம் புறவாடியில அங்கிருந்து தான் ஒவ்வொரு காளைகளாக கொண்டு வரப்படும். காளைகளுக்கு வந்து கியூஆர் கோடுடன் கூடிய அந்த அடையாள அட்டை கொடுக்கப்பட்டு உரிமையாளரிடம் கொடுக்கப்பட்டு பரிசோதனைக்கு பின்னர் காளைகளுக்கும் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு அதுக்கு உடற்தகுதியுடன் காளைகள் இருக்கின்ற இருக்கு இருக்கிறது என்று மருத்துவர்கள் சான்றளித்த பின்னரே வந்து காளைகள் களமிறக்கப்படும். மொத்தமாக ஆயிரம் காளைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொள்ளாயிரம் வீரர்கள் மொத்தமாக வந்து பதிவு செய்து சுற்று வாரியாக களமிறங்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஒரு மணி நேரத்திற்கு ஒவ்வொரு சுற்று வீதம் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த சுற்றுல ஒவ்வொரு சுற்றிலும் ஒன்றுக்கும் மேற்பட்ட காளைகளை பிடிக்கக்கூடிய வீரர்களை தேர்ந்தெடுத்து இறுதி சுற்றுக்கு அனுப்பி அதற்கு பிறகு இறுதியாக இந்த இறுதி சுற்றில யார் அதிக காளைகளை பிடிக்கிறார்கள் என்று வீரர்களை வந்து தேர்ந்தெடுப்பார்கள். இந்த இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் களமாடக்கூடிய வீரர்களுக்கு இருக்க இது வந்து இது தொடர்பான விதிகள் எல்லாம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கும். வரும்பொழுதே உறுதிமொழி ஏற்பின் பொழுதே தெரிவித்து விடுவார்கள். காளைகளினுடைய கொம்பை பிடிக்கக்கூடாது, வாளை பிடிக்கக்கூடாது, இதையெல்லாம் காளைகளை துன்புறுத்துவது போல் அமைந்துவிடும் என்பதனால இதை செய்யக்கூடாது என்பார்கள். அவ்வாறு செய்யக்கூடிய வீரர்களை வந்து எச்சரித்து அவர்களை அங்கிருந்து வெளியேற்றக்கூடிய நடவடிக்கையிலும் வந்து ஈடுபடுவார்கள். இந்த இடம்தான் வந்து அந்த சரியாக இந்த எல்லை பகுதி. காளைகளை பிடித்து இந்த எல்லை கோடு வரை அவர்கள் வர வேண்டும். இந்த கயிறு கட்டி இருக்கக்கூடிய கோடு வரை அவர்கள் வர வேண்டும். இந்த கயிறு கட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் அந்த எல்லை கோடு வரை அவர்கள் வந்தால் வந்து வீரர்கள் வந்து வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். அதே போன்று காளைகள் இந்த எல்லை கோட்டை கடந்து விட்டால், வீரர்கள் யாரும் பிடிபடாமல் காளைகள் எல்லை கோட்டை கடந்து விட்டாலும் காளை வெற்றி பெற்றதாக வந்து அறிவிக்கப்படும். பரிசுகள் இந்த இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. கமிட்டியினர் தான் வந்து இந்த வர்ணனை செய்யக்கூடிய பொறுப்பில் கமிட்டி தான் ஈடுபடுவார்கள். அவர்கள் தான் பரிசு பொருட்களை இந்த பகுதியிலிருந்து வழங்குவார்கள். அதே போன்று இந்த வாடிவாசனுடைய இடதுபுறம் வந்து முக்கிய பிரமுகர்கள் அமைந்திருக்கக்கூடிய பகுதி. இந்த பாலமேடு ஜல்லிக்கட்டை பார்ப்பதற்கு பிரபலங்கள் பலரும் கூட, திரை பிரபலங்கள் உள்ளிட்ட பல பிரபலங்கள் பிரபலங்கள் வருவார்கள். அதே போன்று அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் வருவார் என்பதனால அதற்கான ஏற்பாடுகள் இந்த மாடங்களில் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. பார்வையாளர்களை பொறுத்தளவில் வெளிநாட்டில் இருந்தும் கூட இந்த பகுதிக்கு இந்த ஜல்லிக்கட்டை வந்து நேரில் வந்து பார்வையிடுவார்கள். பல ஊர்களில் இருந்தும் பார்வையாளர்கள் வந்து நேற்று நள்ளிரவிலிருந்தே இந்த மேடைகளில் இங்கே பார்வையாளர்கள் மேடைகளில் வந்து அமரத் தொடங்கி இருக்கிறார்கள். கூட்டம் அதிகமாக வந்து பார்வையாளர் மாடங்களில் வந்து ஏறினால் அவர்களை எச்சரிக்கை செய்து காவல்துறையினர் வந்து அந்த எண்ணிக்கையை வந்து கட்டுக்குள் வைத்திருப்பதற்காக அந்த ஒவ்வொரு பகுதியிலும் வந்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணியிலே வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த படுகை ஓரமாக, இந்த ஆற்றுப்படுகை ஓரமாக பார்வையாளர் மாடம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளிலும் கூட அதிக எண்ணிக்கையில் மக்கள் வந்து ஏறக்கூடாது என்று ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டியின் பொழுதும் ஒவ்வொரு வீட்டின் மீதும் வந்து நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த மாடி வீடுகள் வீடுகளில் வந்து ஏறி நின்றார்கள். எனவே காவல்துறையினர் இது போன்று யாரையும் வந்து அனுமதிக்கக்கூடாது, குறைந்த எண்ணிக்கையில மட்டுமே வீடுகளில் நின்று பார்வை பா அந்த பார்வையிட வேண்டும் என்று காவல்துறையினரும் வந்து அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டி வந்து அஹ், தொடங்க இருக்கிறது. முன்னதாக வந்து அஹ், மகாலிங்க சுவாமி மடத்து கமிட்டிக்கு சொந்தமான இந்த கோயில் காளைகள் கொண்டு வந்து ஏழு காளைகளை கொண்டு வந்து மரியாதை செய்த பின்னர் உறுதிமொழி ஏற்படும் இந்த நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது.